கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மத்தேயு பதினேழு இருபத்தி ஏழு. ஆகிலும் நாம் அவர்களுக்கு இடறலாயிராதபடிக்கு நீ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து அதன் வாயை திறந்து பார், ஒரு வெள்ளி பணத்தை காண்பாய். அதை எடுத்து எனக்காகவும் உனக்காகவும் அவர்களிடத்தில் கொடு என்றார். ஆமேன். இங்கே சீஷர்களிடத்தில் இந்த வரி வசூலிக்கிறவங்க வந்து கேட்குறாங்க, உங்கள் போதகர் வரி செலுத்துகிறது இல்லையான்னு. வரி செலுத்துகிறாருன்னு சொல்லிட்டு பேசிட்டு வந்து ஆண்டவர்கிட்ட அந்த சம்பவத்தை சொல்கிறாங்க. இது மாதிரி வரி கேட்குறாங்க சொல்லி சொல்லும்போது ஆண்டவர் சொன்னார், நீங்கள் கடலுக்கு போங்க, தூண்டில் போடுங்க. தூண்டில் போட்ட உடனே முதலாவது கிடைக்கிற மீனை அதை வாயை திறந்து பாருங்கள், அதில் ஒரு வெள்ளி பணம் இருக்கும், அதை எடுத்து உனக்காகவும் எனக்காகவும் அவர்களிடத்தில் கொடு. அதாவது ஒன்று பேர் ரெண்டு இருபத்தொன்னில் வாசிக்கிறோம். நம்முடைய ரோல் மாடல் இயேசு கிறிஸ்து, அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வரும்படி நமக்கு அவர் முன்மாதிரியை வைத்து போயிருக்கிறார். அவருடைய முன்மாதிரியை தான் நாம் பின்பற்றணும். உலகத்தாருடைய முன்மாதிரியோ, விசுவாசியுடைய முன்மாதிரியோ, ஊழியக்காரருடைய முன்மாதிரியோ இல்லை, ஆண்டவருடைய முன்மாதிரியை நாம் பின்பற்றணும். ஆண்டவரே பாருங்கள், அங்கே வரி செலுத்தியிருக்கிறார். அதான் இன்னொரு இடத்துல சொல்லுவார், ராயனுக்குரியது ராயனுக்கும் தேவனுக்குரியது தேவனுக்கு செலுத்துங்கன்னு சொல்லியிருப்பார், சொல்லியிருக்கிறார். ரோமரில் வாசிக்கிறோம், மேலான அதிகாரமுள்ள அவருக்கு நம்ம கீழ்ப்படியணும். கீழ்ப்படியணும் அதிகாரிகளுக்கு. அரசாங்க அவங்க அதிகாரிங்க வந்து ஆண்டவரால் கொடுக்கப்பட்ட ஊழியக்காரங்க அவங்க. அப்படி தான் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே நம்முடைய ஆண்டவரே நாட்டுக்கு செலுத்த வேண்டிய வரியே மற்றவங்களுக்கு இடரலாக இல்லாதபடிக்கு, மற்றவங்களுக்கு தடையாக இராதபடிக்கு அந்த கடமையை செய்தார். அவரை பின்பற்றுகிற பிள்ளைகளாகிய நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் வரி செலுத்த வேண்டியதை நம்ம வரி செலுத்தியே தீர வேண்டும். சொத்து வரி, தண்ணீர் வரி, வீட்டு வரி எல்லாவற்றையும் நம்ம செலுத்தணும். செலுத்தலைன்னா நம்ம அரசாங்கத்தை ஏமாற்றுகிறோம், ஆண்டவரை நம்ம துக்கப்படுத்துகிறோம். அப்படி இல்லாதபடிக்கு ஒருவேளை இது வரைக்கும் வரி செலுத்தாமல் இருந்தால் கூட கேட்கிற இந்த செய்தி மூலமாய் நம்முடைய ஆண்டவர் வரி செலுத்தினார், ஆக நாம் வரி செலுத்துவோம். தேசத்துக்கு சேமம் உண்டாகட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நீர் எங்களுக்கு முன்வைத்து போன எல்லா மாதிரிகளை பின்பற்றி நடக்க உதவி செய்யும்.
இதுவரைக்கும் ஒரு வேளை பின்பற்றி நடக்காவிட்டாலும் கூட ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்கிற நாளிலிருந்து நாங்கள் உம்முடைய மாதிரியை பின்பற்றி நடக்க உதவி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.